பேஜை வந்து ரீகேப் வந்து பார்த்துருவோம். ஸோ சங்க காலத்தினுடைய காலப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. அன்பு சார்ந்ததை பற்றி கூறுற நூல் எதுன்னா அகம். போர், நன்மை, தீமை, சமூகம், நீதி, அரசரை பற்றி எல்லாம் சொல்கிறது புறம். எட்டு தொகை நூல்கள் என்னன்னா எட்டு தொகை நூல்கள் எட்டு இருக்கும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு மற்றும் புறநானூறு. ஒன்பதாவது குழுவாக விளங்கும் பாட்டுக பா பாட்டுகளாக எதை சொல்கிறாங்கன்னா பத்து பாட்டை வந்து சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தின் முதல் இரண்டு புத்தகங்கள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா தமிழ் இலக்கணத்தை பற்றி சொல்லுது. கீழ்கணக்கு நூல்களில் எத்தனை நூல்கள் இருக்கும்னா பதினெட்டு நூல்கள் இருக்கும். அதில் வந்து திருக்குறளும் வந்து ஒன்று. காப்பியங்களும் வந்து சங்க காலத்துக்கு அப்புறம் தோன்றியிருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களும் தோன்றிருக்கு. பிரபந்த இலக்கியத்தில் வந்து என்ன என்ன பாடல்கள் இருக்குன்னா பல வகையான பாடல்களை உள்ளடக்கி தான் வந்து பிரபந்த இலக்கியம். இதில் வந்து கோவையை என்பதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அது கோவை என்ன என்னன்னா குறிப்பிட்ட ஒரு கருத்தை வந்து கருத்திலான வரிகளை கொண்டிருப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட ஒரு கருத்துக்கு வந்து வரிகளை வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கலம்பகம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பத்தியினுடைய முடிவு அடுத்த வரிக்கு ஆரம்பம் ஆரம்பம் அன்றது தான் வந்து கலம்பகம். அதாவது ஒரு பத்தியை வந்து முடிக்கும் அடுத்த வரிக்கு வந்து ஆரம்பமாக இருக்கிறது தான் வந்து கலம்பகம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கலம்பகம் வந்து பரணிக்கும் வழிவகுக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பரணி என்ன எதை பற்றி கூறுன்னா அரசரை பற்றியும் வீரத்தை பற்றியும் கூறும். பாரம்பரியத்தின் சிறந்த நூல்கள் எதுன்னா பாண்டியக்கோவை, நந்தி கலம்பகம் மற்றும் கலிங்கத்து பரணி. ஸோ பாரம்பரியத்திற்கே சிறந்தது பாரம்பரியம் பாண்டியக்கோவை, நந்தி, கலிங்கத்து பரணி. ஸோ பாரம்பரிய உணவான களியை சாப்பிட்டா நல்லா இருக்கலாம். நந்தியே பாரம்பரியமாக கும்பிடுவாங்க. பாரம்பரியம் பாண்டியக்கோவை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் கூட்டமைப்பை அளித்தவர் யாருன்னா கலிங்க அரசன் காரவேலா. தமிழ் கூட்டமைப்பை அளித்தவர் யாருன்னா கலிங்க அரசன் காரவேலா. ஸோ தமிழக அரசர்கள் வந்து ஒரு கூட்டமைப்பை அமைச்சு பிற நாட்டு படையோட வந்து எதிர்த்து சண்டையிட்டாங்கன்றதை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா அகநானூரில் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழக அரசர்கள் வந்து ஒரு கூட்டமைப்பை அமைச்சு பிற நாட்டு அரசர்கள் எதிர்த்ததை எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? அகநானூரில் சொல்லியிருக்காங்க. புறநானூறு கிடையாது. நம்மளை வந்து எதிர்த்தாங்க போறன்னாவே புறநானூறு ஞாபகம் வரும். பட் இது கூட்டமைவு அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டதுமே அகநானூறு அப்படின்னு போட்டுருங்க.
பண்டைய தமிழ்நாடு என்பது தான் தமிழகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ தமிழகம் வந்து எல்லைகளாக கொண்டு இருந்தது என்னன்னா மேற்கு மலையில் இருக்கிற திருப்பதியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து தமிழகம் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து கேரளா, கர்நாடகா அப்படின்லாம் பிரிக்கல. ஸோ இந்த கர்நாடகா, ஆந்திரா இது எல்லாமே, கேரளா எல்லாமே உள்ளடக்கியது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா தமிழகம்னு சொல்லியிருக்காங்க. புவியியல் அடிப்படையில் வந்து ஐந்து திணைகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. மலை சார்ந்த பகுதி எது? குறிஞ்சி. காடுகள் சார்ந்த பகுதி வந்து முல்லை, வயல் சார்ந்த பகுதி வந்து மருதம், கடல் சார்ந்த பகுதி வந்து நெய்தல், மணல் சார்ந்த பகுதி வந்து பாலை. மட்டும் ஒரு வாட்டி ரீகேப் பார்த்துருவோம். சோழர்களுடைய தலைநகரம் வந்து உறையூர், திருச்சி மாவட்டத்தில் வந்து இது அமைஞ்சிருக்கும். பாண்டியர்களுடைய தலைநகரம் மதுரை. சேரர்களுடைய தலைநகரம் தற்போதைய கொங்கு நாடு மற்றும் கேரளா வந்து சேரர்களுடைய தலைநகரம் இதுவும் தெரிஞ்சுக்கோங்க, கரூர். இப்போ தற்சமயம் கேரளாவில் இருக்கிற திருவஞ்சைக்களம். இந்த ரெண்டு இடத்தையுமே சொல்கிறாங்க. பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரம். பல்லவர்களுடைய தலைநகரம் எதுன்னா காஞ்சிபுரம். ஸோ கடையேழு வள்ளல்கள் யார் அப்படின்னா ஆய், பாரி, காரி, ஓரி, ஆய், அதியமான், சாரி பாரி, ஓரி, காரி, ஆய், அதியமான், பேகன் மற்றும் நல்லி வந்து கடையேழு வள்ளல்கள். இவர்களை வந்து யார் இவங்களை பற்றி குறிப்பிட்டிருக்காங்கன்னா கபிலர் மற்றும் ஔவையார் வந்து இவங்களை குறிப்பிடுகின்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சபை என்றது எங்கே செயல்படும், யார் வந்து அதை வழி நடத்துவாங்க, தலைமையேற்று நடத்துவாங்கன்னா அரசன். ஸோ அதுதான் வந்து உயர்ந்த நீதிமன்றமாக சபை வந்து செயல்பட்டிருக்கு. கிராமத்தில் வந்து நீதிமன்றமாக எது செயல்பட்டிருக்குன்னா மன்றம். பாண்டியர்களை பற்றி புகழ்ந்து கூறும் நூல், பாண்டிய அரசர்களை பற்றி புகழ்ந்து கூறும் நூல் எதுன்னா புறநானூறு. பாண்டிய அரசர்கள் புறநானூறு நூல் வந்து புகழ்ந்து கூறியது. எந்த நூலில் வந்து பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறியிருக்காங்கன்னா பட்டினப்பாலை என்ற நூலில் வந்து பல்வேறு வகையான வரிகளை பற்றி கூறியிருக்காங்க. பாண்டியர்களுடைய கல்வெட்டில் முத்துக்குளித்தல வந்து எப்படி அழைப்பாங்கன்னா கலாத்திகர். முத்துக்குளித்தல் வந்து கலாத்திகர். ஸோ முத்துக்குளித்தல் எங்கே நடைபெறும்? கடலில் தானே. ஸோ கலாத்திகர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதன்மை எழுத்தர் வந்து கணத்திகன். கணக்கு எழுதுறாரு எழுதுறாரு முதன்மை எழுத்தர் வந்து கணத்திகன். சோழர்களுடைய சின்னம் புலி. சோ சோழர்களுடைய சின்னம் வந்து புலி. ஸோ சோழக்காட்டில் புலி வந்திருக்கு, சோழக்காட்டில் புலி வந்திருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சோழர்களுடைய சின்னம் புலி. வில்லும் அம்பும் சேரணும், சேர்ந்தாதான் வந்து அம்பை வந்து பாய்ச்ச முடியும். சேரணுன்றது சேரர்கள், வில்லும் அம்பும் சேரணும். ஸோ சேரர்களுடைய சின்னம் வில்லு அம்பு. பாண்டியர்கள் மீ மீன். பாண்டிச்சேரி போனால் மீனை வந்து பிடிக்கலாம். பல்லவர்கள் சிங்கம். பள்ளத்தில் இப்போ ஏதோ சி வீட்டிலெல்லாம் வந்து சிங்கெல்லாம் வச்சோம்னா அந்த ப பள்ளமாக தானே இருக்கும் சிங்க்கு. ஸோ பள்ளமாக இருக்கும், என்னது இருக்கும்? சிங்கு சிங்க்கு சிங்கம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளமாக இருந்தால் தானே அதில் பாத்திரம்லாம் போட்டு கழுவ முடியும். ஸோ பல்லவர்கள் பள்ளம், சிங் சிங்க்கு சிங்கம். சோழர்களுடைய சின்னம் புலி, சேரர்களுடைய சின்னம் வில்லு அம்பு, பாண்டியர்களுடைய சின்னம் என்னன்னா மீன், பல்லவர்கள் சிங்கம். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டை பார்த்துருவோம். ஸோ தமிழ்நாடு பழங்குடியினருடைய வழிபாட்டு மரபு வந்து எதுவாக இருந்திருக்குன்னா முருக கடவுளை வந்து வழிபடுறது தான் அவங்களுடைய மரபாக இருந்திருக்கு. எந்த நூற்றாண்டுக்கு பிறகு தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் போன்ற எழுத்துக்கள் தோன்ற ஆரம்பித்ததுன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டு. பல்லவர்கள் வந்து அரசுரிமையை எப்படி சொல்கிறாங்கன்னா மரபு வழியானதாகவும் புனித தன்மையுடையதாகவும் சொல்கிறாங்க. யாருடைய காலத்தில் வந்து ஆரிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஊடுருவிதுன்னா பல்லவர்களுடைய காலத்தில் தான் வந்து வட இந்தியாவில் இருந்த ஆரிய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஊடுருவிச்சு. அந்த காலத்தில் பெண்கள் வந்து உயரிய மரியாதையோடு வந்து நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசருக்கு வந்து பல்வேறு வகையான பணிகளெல்லாம் செஞ்சுருக்காங்க பெண்கள். பட் அரசு, ஆட்சி, அதிகாரம், நிர்வாகம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. பெண்கள் வந்து சமூக சடங்குகள்லையும் குடும்பத்திலையும் வந்து முக்கிய பங்கு வகுத்திருக்காங்க. மட்டும் பார்த்துருவோம். ஔவையார் என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய பெண். ஔவையார் என்ற வார்த்தைக்கு பொருள் மதிப்புக்குரிய பெண். அந்த காலத்தில் வந்து வெவ்வேறு காலகட்டத்தில் சேர்ந்த எத்தனை தமிழ் புலவர்கள் வந்து ஔவையார் அப்படின்ற ஒரு பட்டப்பெயரை கூப்பிட்டு அழைச்சிருக்காங்கன்னா ஆறு பெண் தமிழ் புலவர்களுக்கு வந்து ஔவையார் என்ற பட்டப்பெயரை கூப்பிட்டு அழைச்சிருக்காங்க. முதல் மற்றும் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் யாருடைய சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மற்றும் கபிலருடைய சமகாலத்தவர். அப்புறமா அந்த ஔவையார் வந்து எந்தெந்த நூல்களில் அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை என்ற நூல்களில் ஒன்றாம் இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்த ஔவையார் வந்து பங்களிப்பை செஞ்சுருக்காங்க. சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் எந்த நூற்றாண்டு சேர்ந்தவங்கன்னா பத்தாம் நூற்றாண்டு சேர்ந்தவங்க. காஞ்சி ஆண்டவர் யாருன்னா தொண்டைமான். அதியமானுடைய அதியமான் எந்த பகுதியை ஆட்சி செய்தாருன்னா தகடூரை வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. சோழர் காலத்தில் வாழ்ந்த ஔவையார் வந்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. இவங்க குழந்தைகளுக்கான நீதி கதைகளை வந்து ஆத்திச்சூடியையும் கொன்றைவேந்தனையும் வந்து எழுதியிருக்காங்க. மூதுரை மற்றும் நல்வழி என்ற இரண்டு நூல்கள் வந்து சற்று வளர்ந்த குல குழந்தைகளுக்காக எழுதியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. இது ஜஸ்ட் ஒரு வாட்டி புக்கில் வந்து ரீட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.